Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இந்த படத்தோடைய டைரக்டர் ஞானவேல் அவர்கள் பேசியிருக்காரு. ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து லைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கதையை வந்து லீக் அவுட் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். மேடையில் அவர் வந்து ஒரு எமோஷனலாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் பேசிட்டாரு. அதில் குறிப்பாக அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அமிதாப் பச்சன் அவர்களும் ரஜினி சாரோடைய அந்த வரக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே அனல் பறக்கும் தேட்டரில் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு இதுவாக பேசுவார். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தேட்டரில் உங்களுக்கு அது பழைய எயிட்டிஸ் ரஜினிஸோட வைப்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். நமக்கு அந்த டீசரை பார்க்கும் போதே அமிதாப் பச்சன் அந்த கடைசியாக அந்த டீசர் முடியும் போது அமிதாப் பச்சன் நடந்து வருவார், ரஜினி சார் நிற்பார், அந்த போலீஸ் யூனிஃபார்மில் நிற்பார். அந்த ஒரு ரெண்டு செகண்ட் வீடியோ பார்க்கும்போதே நமக்கு அட்டு வேற ஏதோ சம்பவம் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுது. கண்டிப்பாக அந்த சீன்லாம் தேட்டர்லாம் வெடிச்சு அந்த பிளாஸ்ட் ஆகிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த ஒரு காட்சிகள் இவங்க எடுத்திருக்காங்க, இதெல்லாம் ரைட். ஆனா கதை எப்படி இருக்க போகுது அது சம்மந்தமாக அவர் சொல்லியிருக்காரு. அதுல அவங்க என்ன சொல்றாருன்னா, ரஜினி சார் வந்து அந்த என்கவுண்டருக்கு ஆதரவா செயல்படக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி. அவர் அந்த கதையில அந்த டீசர்ல சொல்றாரு, இதெல்லாம் பண்ணணும் தான், பண்ணாதான் சரியா இருக்குன்ற மாதிரி அவர் சொல்றாரு. அதே சமயம் அமிதாப் பச்சன் பார்த்தீங்கன்னா அவருக்கு அப்படியே அகெயின்ஸ்டா ஆப்போசிட்டா வந்து பேசுறவர். இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா தான் நீங்களாம் ஹீரோவா, அப்ப இந்த மாதிரி பண்றதுக்கு பேர் தான் வந்து ஒரு கொலை பண்றீங்க அவ்வளவுதான், அதெல்லாம் ஒரு விஷயமா, அப்ப நீங்க வந்து என்கவுண்டர் பேர்ல இப்படிதான் பண்றீங்களான்னு சொல்லிட்டு அவர் வந்து அகேன்ஸ்டா வந்து அதுக்கு வந்து அப்போஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிளாஷ், இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ளார பத்தின ஒரு வாக்குவாதம், அந்த ஒரு ஃபேஸ் ஆஃப் காட்சிகள்லாம் பயங்கரமா இருக்க போதுன்னு தெரியுது தேட்டர்ல. Be ready friends.